பருகூரில் ஒரு சாராருக்கு ஆதரவாக செயல்படுகிறதா இந்து சமய அறநிலையத்துறை? கோவில் சொத்தை அபகரிக்க முயலும் உள்ளூர் நிர்வாகிகளுக்கு துணை போகும் பிஜேபி இந்து முன்னணியினர். நடவடிக்கை எடுத்து கோவில் சொத்தை காப்பாற்றுவாரா முதலமைச்சர்? பொதுமக்கள் கேள்வி. வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரனிடம் பருகூர் தேவர்மலையில் உள்ள வந்தேஸ்வரன் திருக்கோவிலில் வழிபாட்டு உரிமையை மீட்டுத் தர வேண்டும் என வலியுறுத்தி தொட்டையன் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தொட்டையன் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கூறுகையில், இந்து லிங்காயத் பேடஹம்னா சமூகத்தைச் சார்ந்த நாங்கள் பல தலைமுறைகளாக பருகூரில் வாழ்ந்து வருகிறோம். பருகூர் தேவர்மலையில் வந்தேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. அது எங்கள் குலதெய்வமாகும். நாங்கள் தலைமுறை தலைமுறையாக அந்த கோவிலில்தான் வழிபட்டு வந்தோம். கடந்த 16/6/2025 அன்று முதல் கும்பாபிஷேக விழாவிற்கு நாங்கள் அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு எங்கள் வழிபாட்டு உரிமைகளை செய்யலாம் என சென்றபோது எங்களை பூசாரி சிவா, முருக தம்படி, தொட்டைய தம்படி, பந்தய தம்படி, பசுவராஜ் மற்றும் அவர்களுடன் இருந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களை கோவிலுக்குள் வரக்கூடாது, எந்த வழிபாடும் வழிபாட்டு முறைகளையும் செய்யக்கூடாது, செய்யவும் அனுமதிக்க மாட்டோம் என்று எங்களை வெளியே தள்ளினர். ஏன் என்று நாங்கள் கேட்டதற்கு எங்களை அடித்து ரகளையில் ஈடுபட்டனர். நாங்கள் கடந்த 6 மாத காலமாக இது சம்பந்தமாக அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கும் அமைச்சர்களுக்கும் நேரிலும் கடிதம் மூலமாகவும் பல முறை புகாரும் கோரிக்கை மனுவும் கொடுத்து விட்டோம். இதுவரை யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் எங்களை கோவிலுக்குள் வரக்கூடாது என்று சொன்னவர்கள் கோவில் பூசாரியுடன் இணைந்து அறநிலையத்துறை அமைச்சர், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர், செய்தித்துறை அமைச்சர், மாவட்ட செயலாளர் என அனைவருக்கும் அழைப்பிதழ் வைத்து மிகவும் நெருக்கமாக தொடர்பு கொண்டு பேசுவதும் அவர்களும் இவர்களுக்கு மிகவும் நெருக்கமான முறையில் பேசுவதும் வழக்கத்தில் வைத்துக் கொள்வதும் எங்களுக்கு மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. நாங்கள் தொடர்ந்து 6 மாத காலமாக கோரிக்கை மனுக்களும் புகார் மனுக்களும் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காத அறநிலையத்துறை அமைச்சர், சட்டமன்ற தொகுதி உறுப்பினர், காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் இவர்கள் சென்று அழைத்ததும் அவர்களும் வருவதும் இவர்களுடன் எந்நேரமும் தொடர்பில் இருப்பதும், மேலும் கோவில் நிர்வாகத்தை பற்றி நாங்கள் புகார் கொடுத்தாலும் இதுவரை எந்த ஒரு ஆய்வும் கேள்வியும் அவர்களிடத்தில் கோவிலில் செய்யாமல் இருப்பதும் மேலும் எங்கள் சந்தேகத்திற்கு தூண்டுகோலாக அமைகிறது எனவும், கோவில் சொத்தில் முறைகேடு நடந்திருக்கிறது என்று சொல்லியும் எப்படி அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினரும் அவர்களிடத்தில் சகஜமாக நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்றும் தொட்டையன் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் கேள்வி எழுகிறது என்று கூறினர். தொடர்ந்து எங்கள் கோரிக்கை எங்கும் பலனளிக்காததால் அந்தியூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரனிடம் எங்கள் கோவில் வழிபாட்டு உரிமையை மீட்டு தர வலியுறுத்தி நம்பிக்கையோடு கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம். நிச்சயம் மீட்டு தருவார் என்று நம்புகிறோம் என்றும் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தொட்டையன் மற்றும் ஊர் பொதுமக்கள் தெரிவித்தனர்.
ஈரோடு மாவட்டங்க, அந்தியூர் தாலுகா, பர்கூர் கிராமம், தேவர்மலையில் பந்தேஸ்வரர் திருக்கோயில் இருக்குங்க. அதில் நான் பாரம்பரிய பூசாரி முறையும் அதில் உரிமை மிராசு முறையும் எங்களுக்கு இருக்குங்க. அதனால் ஒரு தரப்பினார் 6/6/2025இல் கும்பாபிஷேகம் நடத்தி அப்போலேருந்து எங்களை கோயிலுக்கு வழிபடுறதுக்கு விடுறது இல்லைங்க. எங்களுக்கு பூசை முறை கொடுக்கறதில்ல. எந்த மிராஜும் உங்களுக்கு இல்லை, அடிபட்டுக்கு பிரச்சனை பண்ணுறதா இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் பயந்துக்கிட்டு நாங்கள் எல்லா துறைக்கும் மனு கொடுத்தோங்க. அறநிலையத்துறைக்கும் கொடுத்துருக்கோம், போலீஸ்காருக்கும் கொடுத்துருக்கோம். யாரும் எங்களை கண்டிருக்கிறதுக்கு இல்லை, எதுவும் உங்களுக்கு எங்குமே இல்லைன்ட்டு இப்போ நாங்கள் விசிகை தேடி இங்கே நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், வந்திருக்கோம். ஒரே மாதிரி நமக்கு தீர்த்து கொடுக்கணும் மலை கிராமத்தில்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அங்கே நாங்கள் பர்கூர்லேருந்து வரோம்.
என்ன பிரச்சனைங்க உங்களுக்கு?
எங்களுக்கு கோயில் பிரச்சனை.
என்ன கோயில் பிரச்சனைங்க?
கோயில் பிரச்சனைனா நாங்கள் பந்தேஸ்வரன் கோயில் காலங்காலத்து இப்போ ஒரு 800 வருஷம் முன்னாடி கோயிலுங்க.
கோயில் எங்க இருக்குங்க?
கோயில் தேவர் மலை, பர்கூர் மலையில் தேவர் மலைங்க.
பர்கூர் தேவர் மலையில உங்க கோயில் இருக்கு.
கோயில் எங்கள் கோயில் பிரச்சனை எங்கள் பங்காளிகள் பிரச்சனைங்க.
என்ன பிரச்சனைங்க அங்க?
எங்கள் பங்காளிகள் ஒரே தரப்பு நாங்கள் தான் பூஜை பண்ணணும், எங்களுக்கு தான் முறை, உங்களுக்கு இல்லைன்ட்டு எங்கள் ஒரு 40 வீட்டுக்காரரை நீ கோயிலுக்கே வந்து விடக்கூடாதுன்ட்டு இந்த 6/6/2025 ஒரு கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. அவங்களே நடத்திட்டு எங்களை வழிபடுறதுக்கே விடலைங்க. எங்களை காலங்காலத்துக்கு நான் பூஜை முறை செஞ்சுட்டு இருந்தோம், அது இல்லைங்க. அப்புறம் கோயில் மிராசு அந்த திருவிழாக்கள் மிராசு வருதுங்க, அந்த மிராசு எங்களுக்கு தரது இல்லைங்க. இந்த மாதிரி தான் பண்ணிவிட்டு அராஜகம் பண்ணிட்டுங்க அவங்க இருக்கிறாங்க. அவங்க ஒரு நாலஞ்சு பேர் மக்கள் பசங்களெல்லாம் பூரா ஸ்கூலேஜ் பசங்களும் காலேஜ் பசங்களெல்லாம் சேர்த்துட்டு அடைச்சி திறக்கிறதுக்கு தான் கோயில் தடுத்துட்டு எங்களை வழிபடுறதுக்கே விட மாட்டாங்க.
எத்தனை வருஷமா இந்த கோயிலை வழிபட்டுட்டு வர்றீங்க?
நம்ம எங்கள் இப்போ காலங்காலத்துக்கு எங்கள் தாத்தா பாட்டா காலத்துலேருந்து பண்ணிட்டு வரோங்க.
உங்க சொந்த பூமியே அதுதான்.
எங்கள் சொந்த பூமி அதுதான், எங்கள் குலதெய்வமும் அதுதான்.
எப்பத்துல இருந்து இந்த பிரச்சனை நடக்குது உங்களுக்கு?
எப்பத்துலேருந்து இப்போ இந்த அவங்க இந்த இப்போ தான் இப்போ 6 மாதம் முதல்ல.
6 மாசத்துக்கு முன்னாடி.
6 மாதம் முதல்ல.
யாரு பிரச்சனை பண்றாங்க?
எங்கள் இன்னொரு தரப்புல எங்கள் பங்காளிங்கன்னு வச்சுக்கோங்க.
அவங்களுக்கு யார் உறுதுணையா இருக்கிறாங்க பிரச்சனை பண்றதுக்கு?
அவங்க இருக்கிறாங்கன்னா கர்நாடகக்காரர் ஒருத்தர் இருக்காருங்க. அங்கே எங்கெங்கேயோ அங்கிருந்தெல்லாம் வர்றாங்க.
யாரு யார் இருக்கிறாங்க?
நம்ம இந்து அறநிலையத்துறை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்காங்க. போலீஸ்காரரு அவங்க கண்ட்ரோலில் இருக்காங்க. பணம் பலம் அவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க.
யாரு அவங்க?
அவங்கன்னா எங்க பங்காளி கூட்டம் தானுங்க. இங்கே ஊர்க்காரர்.
பேர் சொல்லுங்க.
பேர் முருகத்தம்படிங்க. அவன் வீரபத்திரன், தொட்டை தம்படி, பந்தை தம்படி மகன் தொட்டை தம்படி, வாத்தியார் வீரபத்திரன், அப்புறம் அழகேசு, அவங்க சத்துணவு பொறுப்பாளர் அழகுத்தம்படி மகன் வீரபத்திரன், சென்னை தம்படி மகன் முருகன், அச்சிப்பழ கிராமம் சேர்ந்த சிவண்ணன் பந்தையன், இத்தனை பேரெல்லாம் எங்களை தடுக்கிறது வழி போடாமல் தடுக்கிறாங்க.
குட்டப்பனூர் சிவன் அவர் தான் எழுத்து மூலியமா இன்னும் அறநிலையத்துறை ஒப்படைச்சிட்டு இருக்குதா?
நாங்கள் தான்.
இல்லை அவங்களே பண்ணுறாங்களா? நாங்கள் இதுக்கு உரிமைப்பட்டவங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு நம்மளுக்கு முறை ஃபீஸும் கொடுக்கறதில்ல. நாங்கள் வந்து கேட்டால் அடிக்கிறது பிடிக்கிறது, நீங்கள் போய் ஆர்டர் வாங்கிட்டு வாங்க.
நாங்கள் ஹெச்ஆர்என்சி எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஆர்டர் வச்சு தான் நாங்கள் நடத்துகிறோம்.
அப்புறம் நாங்களும் போய் பரகூரில் போய் கோயில் கொண்டுட்டு போனோம். அதுக்கு தடுத்து விட்டாங்க. போலீஸ்காரர் இருந்தாங்க, ஊர்க்காரர் இருந்தாங்க, எல்லாமே சேர்த்து நம்மளை வெளியே நின்றுட்டு அவங்க முளைப்பேர் மட்டும் கோயிலுக்குள்ளே விட்டு பூஜை பண்ணி நம்மளை போய் பஞ்சாயத்து பண்ணலான்னுட்டு அப்புறம் வந்தாங்கன்னா பஞ்சாயத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டோம், அறநிலையத்துறை போய் சொல்லிட்டு வந்துட்டோம், அவங்களும் உள்ளன்னு சொல்லிட்டோம் அப்படின்ட்டு பின்னாடி வந்துட்டோம். அப்புறமேலு நான் முறை பூஜை வந்தது விடிஞ்சு வெள்ளிக்கிழமை. அப்புறம் மனு எழுதி கொடுத்தோம் ஐயாவுக்கு. ஐயா வந்து நான் சொல்லிடுறோம், நீங்கள் போய் முறை பூஜை செய்யலாம்னு சொன்னார். அங்கே போய் கேட்டதுக்கு இல்லை நீங்கள் ஊர்க்காரர் எல்லாமே வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஊர்க்காரர் எதுக்கப்பா, அவங்க முறை பூஜைக்காரர் வந்து நாங்கள் அண்ணா தம்பி எல்லாமே தான் கேட்குறோம் அப்படின்னு சொன்னோம். இல்லை இல்லை ஒரு வீடு தவறாமல் வரணும், அறநிலையத்துறையில் போய் நீங்கள் ஆர்டர் விட்டா வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நாங்கள் ஆர்டர் வாங்குறதுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு சக்தி இல்லைங்க. நம்மளுக்கு பரம்பரை எப்படி சாமி எனக்கு முன்ன விட்டு இல்லை உங்கள் பொண்ணு போடுறீங்களோ அது மாதிரி பூஜை செய்கிறோம். நாங்கள் அடதடிக்கோ சண்டைக்கோ சித்திரிக்கோ வரலாம். நாங்கள் வந்து அறநிலையத்துறைக்கு எழுதி கொடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே அமைதியாக இருந்துட்டோம். ஒரு நம்மளுக்கு 15 நாள் பூஜையை அவரே செஞ்சுட்டாருங்க. அப்புறம் இவருக்கு வந்து சொன்னோம், இவர் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் நாங்களுமே ஐயாவுக்கும் அப்புறம் ஏசிக்கும் ஜேசிக்கும் ஏசிபிக்கும் எல்லாத்துக்கும் எழுதி கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ அதுக்கு மேலே தான் இப்போ வந்து நம்ம ஈஸ்வரன் ஆஃபீஸ் தேடி வந்து இன்னைக்கு ஒரு மனு கொடுத்துருக்குறோம்.
இப்போ இது வரைக்கும் அவங்க உங்களை கோவிலுக்குள்ள வரக்கூடாது, வர விடாம தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஏன் அப்படி பண்றாங்க?
அப்படி பண்ணுறாங்கன்னா கணக்கு வரவு செலவு சரியாக கொடுக்கறது இல்லைங்க. அதை அதிகாரிகளே கேட்கறது இல்லை. அதை வந்து இண்டாமெண்ட் கண்ட்ரோல் தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து எல்லாம் பூரா இங்கேயே வந்து யாருக்கு ஒப்படைச்சிருக்காங்களோ தெரியாது. ஆனால் சிவா தான் பார்க்குறது. சிவாவை நான் கேட்டேன்னா இதை கேட்கறதுக்கு நீ யார்? அதிகாரி சொல்கிற கேட்டால் நான் சொல்லிக்கிறோம், பதில் சொல்லிக்கிறோம்.
சிவாங்கிறது யாரு?
எங்கள் ஊர்க்கார பூசாரி தானே.
எங்கள் ஊருக்கார பூசாரி தான்.
பூசாரி தான் இதெல்லாம் பண்றாரு.
பண்ணுறது.
அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு என்ன மிராஜ் இருக்குதோ அதை வேணும்னா போய் அதிகாரிகளை கேட்டு நீ வாங்கிட்டு வந்து உரிமையோட நீ ஆதாரத்தோட பூஜை பண்ணிட்டு போங்க, ஆனால் ஆர்டர் வேணும், நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு.
சொல்றாரு. பூசாரி வந்து இதெல்லாம் பண்றாரு.
பண்ணுறாரு.
இதுக்கு பின்புலம் யாராவது இருக்காங்களா?
முதல்ல சொன்னாங்க அவங்களே.
யாருங்க?
அதான் சொல்றீங்க.
அது வந்து உங்க பங்காளின்னு சொல்லிட்டீங்க.
அது பின்னாடி இருக்காங்க. அந்த கர்நாடகத்துலேருந்து வந்து ஒரு சாமியார் இருக்காருங்க. பெஜ்நட்டில மடாண்டு ஒரு இருக்குங்க. மடத்தில் கர்நாடகத்துலேருந்து வந்து ஒரு சாமியார் இருக்காரு. அவர் தூண்டுதல் தான் பணம் பலம் படிச்சாரு. அவரை வச்சு தான் இவங்க இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
இப்ப அந்த சாமியார் பின்னால யார் இருக்காங்க?
அது நம்ம கபடி பார்க்குறோம் பூசாரி.
பூசாரி தான்.
பூசாரி.
பூசாரி தான் இருக்காங்க. இவங்க தான் அந்த இது மேடம். இது வந்து இந்த எம்பி தேர்தல் வந்துச்சுங்களா மேடம், அப்போ இந்த அசோக ராஜேந்திர சாமி என்ன பண்ணியிருக்காரு? அங்கே நீங்கள் பர்கூர் மலையில் பிஜேபி இந்து முன்னணிங்கிறதே தெரியாதுங்க நாடாளுமன்றத்தில். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 1000 ஓட்டு சேர்த்துருந்த இந்த அசோக ராஜேந்திர சாமி தான். அது அவங்கள வச்சு தான் இப்போ நம்ம எங்கள் ஊரில் திமுக அண்ணா திமுக விட்டா அது எதுவுமே தெரியாதுங்க. ஒன்று ரெண்டு கம்யூனிஸ்ட் வரும். இப்போ இந்த விடுதலை செஞ்சு இதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. இப்போ இவன் பாராளுமன்றத்துலேருந்து ஒரு 1300 ஓட்டு பர்கூர் மலையில் வாங்கி கொடுத்தது அசோக ராஜேந்திர சாமி தான். அவரை வச்சு தான் இந்த பசங்களோட எது இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கலான்ட்டு இப்போ தேவர் மலையில் எங்கள் திமுக காரரு அண்ணா திமுக கார பசங்களை ஒரு 200 பேர் சேர்த்துட்டு அவர் தான் அந்த கோயிலை வழிவிடாமல் எங்களை தடுக்கிறது இவர் தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, திமுக கட்சியில் எல்லா ஜாதியுமே சரிசமான், திமுக போகக்கூடாது அப்படின்ட்டு பேசிட்டு இருந்தவங்க இப்போ எல்லாமே எங்ககிட்ட இருந்த பசங்க அதுக்கெல்லாம் உறுப்பினர் அட்டை எல்லாம் ஆதாரம் நான் வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 300 பசங்களுக்கு மேலே நான் வச்சுருக்கேங்க. அவங்களெல்லாம் திசை திருப்பி அந்த வாத்தியார் வீரபத்ரன், அசோகராஜேந்திர சாமி, இன்னொன்று பந்தைத்தம்படி வீரபத்ராங்கிற இவங்க 3 பேர் தான் கிட்டத்தட்ட ஒரு 300 பசங்களை தேவர் மலையிலேயே சேர்த்துருக்காங்க. இளைஞர் பசங்களை பூரா காலேஜ் பசங்களை இதெல்லாம் சேர்த்துருந்தது வந்து அசோக ராஜேந்திர சாமிங்கிறத பெற்றட்டி.
இப்ப இவங்க வந்து இதெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் இவங்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் அங்க உங்களை வந்து கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றீங்க.
தடுக்கிறதே இதுதான். ஆமாங்க.
இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் தூண்டுதல் அப்படிங்கிறப்போ அங்க யாராவது முக்கிய நபர்கள் அந்த மாதிரி யாராவது வராங்களா? ஊருக்குள்ள வந்துட்டு போறாங்களா? இல்ல யாராவது பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா?
பேச்சுவார்த்தைன்னா இந்த படிச்ச பசங்க அங்கே இருக்கானுங்க.
சரி.
அவங்களே அவங்க ஒரு குழு மாதிரி அனுப்பிச்சு என்ன நல்லா படிச்சிருக்க பசங்களை பூரா இப்போ அதில் தான் இருக்கானுங்க. ஒரு மன்றம் இப்போ அதை இந்து முன்னணின்னு ஆரம்பிச்சு விட்டுங்க. இப்போ மன்றான்னு திருப்பி விட்டு இந்த பந்தேஸ்வரர் திருக்கோயில் மன்றான்னு அனுப்பிச்சு விட்டு இப்படி திசை திருப்பி திருப்பி மூணு இதாக மாற்றிட்டு இத்தனைக்கும் காரணம் இந்த அசோக ராஜேந்திர சாமி தானுங்க. பிஜேபிக்கு இந்த பர்கூர் மலையில 1300 ஓட்டு இருந்த காரணம் வந்து நான் லிங்காயத்துக்காரர் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு மாற்றுறது அசோக ராஜேந்திர சாமி தான். ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டு 1300 ஓட்டு. இந்த சட்டமன்ற இதில் மேலே போனது அதில் கூட கம்மிங்க. சட்டமன்றத்தை 1300 ஓட்டு பிஜேபிக்கு ஆயிடுச்சு.
பர்கூர்ல தேவர்மலை அப்படிங்கிற பகுதியில வந்தேஸ்வரன் சுவாமி கோவிலுக்குள்ளார உங்க சமூகத்தை சேர்ந்தவங்களே உங்களை வந்து உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
ம், ஆமாங்க. ஆமாம்,
இதுக்கு பின்புலமா இருக்கிறது யாரு?
இது பின்புலமாக இருக்கிறது ஆர்எஸ்எஸ்ங்க.
RSS.
RSS.
அதாவது RSS அப்படிங்கிறத நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
RSS எதை வச்சு சொல்கிறீங்க? இந்த ஆர்எஸ்எஸ்க்கு வந்து பசங்க எல்லாம் கீழே சேர்ந்துருக்காங்க, உறுப்பினராக சேர்ந்துருக்காங்க. அவங்க யார் யார் எந்தெந்த பொறுப்பில் இருக்காங்கன்னு தெரியலைங்க. அவங்க பேர் மட்டும் தெரியும், என்ன பொறுப்புன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து இந்த இந்த பொறுப்பு தான் உங்களுக்கு தெரியாதுங்க.
இதுல சம்பந்தப்பட்டவங்க பிஜேபி RSSல இருக்காங்க.
இருக்காங்க.
சரி, அவங்களுக்கு என்ன ஆதாயம் இதனால? உங்களை வரக்கூடாதுன்னு சொல்றதுனால அவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்குதுங்க?
அவங்க என்ன ஆதாயம் கிடைக்குதுன்னாங்க, அந்த கோயிலே வருமானம் வருதுங்க.
சரிங்க
என்னென்ன வருமானம் வருதுங்க? இந்த அவங்க பணம் வருது, மாடு கன்று, இந்த மாதிரி கோரிக்கைக்கு உண்டான பணமெல்லாம் வருது, நகை வருது.
நகை வருது.
இதெல்லாம் நாங்கள் உள்ளே விட்டோம்னா இவங்களுக்கு நாங்கள் வரவு செலவு பார்க்கணும். இதை இப்போ பார்க்கணும்.
அப்படின்னு
இந்த கோயில் பணம் நாங்களே சாப்பிடலாம், நம்ம அவனை விடாமல் வச்சுருந்தா எங்கள் சௌகரியத்தையே பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
பண்ணிக்கிறாங்க. இதுக்கு அந்த கோவில் பூசாரி உடந்தையா இருக்கு.
கோயில் பூசாரியும் அவங்க
உடந்தையா இல்ல தூண்டுதலா?
நிர்வாகிகள்.
நிர்வாகம் இருக்கிறாங்க. அவங்க உணதையும் அவங்க பூசை பண்ணுற முறை அவங்களுக்கு இருக்குது. அவங்க எங்களுக்கு தான் எங்களுக்கு உரிமை, நாங்கள் தான் இந்து முன்னணி, எங்களுக்கு தான், நீங்களாம் பல கட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லைங்கிற மாதிரி நம்மளை தடுத்து நிறுத்திருக்காங்க.
தடுத்து நிறுத்துறாங்க. அதாவது நாங்களாம் இந்து முன்னணியில இருக்கோம், RSSல இருக்கோம், பிஜேபியில இருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களை மிரட்டுறாங்க.
எங்களுக்கு தான், நாங்கள் தான் ஆர்டரே வாங்கியிருக்கோம். மிரட்டுறாங்க மிரட்டுறாங்க.
அவங்க தூண்டுதலின் பேர்ல நடக்குதா இல்ல அவங்க உடந்தையா இருக்கிறாங்களா?
அவங்களுக்கு உணர்ந்தையாக இருக்கிறாங்க. அதுக்கு மேலே தூண்டுதலுக்கு ஆள் இருக்குங்க மேடம், ஆள் இருக்கு.
தூண்டுதலுக்கும் ஆள் இருக்காங்க. இதை சம்பந்தமா எத்தனை இடத்துல நீங்க வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கிறீங்க?
எங்க நம்ம எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம். இந்து அறநிலையத்துறைக்கு கொடுத்து ஏசி வரைக்கும் கொடுத்துருக்கோங்க. முதலமைச்சர் வரைக்கும் நாங்கள் இந்த தலைமை எல்லாமே எல்லா பக்கம் கொடுத்துருக்கோம்.
இந்த 6 மாசத்துல நீங்க கொடுத்துருக்கீங்க,
எல்லாமே கொடுத்துருக்கோங்க. கொடுத்து 2 மாதம் ஆச்சு, நம்மளுக்கு எந்த பதிலுமே எங்குமே முதலமைச்சர் வரைக்கும் போய் லெட்டர் போய் இருக்குதுங்க.
பதிலுமே இல்லை.
ரிட்டர்ன் அட்டை வந்திருக்குங்க.
இங்கே அந்தியூர்ல யார் யாருக்கு கொடுத்தீங்க?
அந்தியூரில் எல்லா பக்கம் கொடுத்துருக்கோம் மேடம்.
எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கீங்க.
எல்லா இடத்துக்கும் இங்கே அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினருக்கும் தெரியுங்க, கொடுத்துருக்குங்க.
கொடுத்துருக்கீங்க,
எல்லா சட்டமன்ற உறுப்பினருக்கும் அந்த அந்த லோக்கல் பிரச்சனை என்னென்னு அத்தனையும் அவருக்கு தெரியும்.
தெரியும். என்ன சொல்றாரு?
அவர் நான் முடிச்சு தரேன், நீங்கள் இருங்க, நான் முடிச்சு தரேன், நீங்கள் என்ன நம்ம வழிபடுறதுக்கு விட மாட்டீங்களோ நான் கேட்டோம்.
ஆ,
நான் பண்ணி தரேன் பண்ணி தரேன்ட்டு 6 மாதம் ஆயிடுச்சுங்க. எதுவுமே பண்ணி கொடுத்த அளவுக்கு இல்லைங்க.
இப்போ நீங்க கடைசியா எங்க வந்திருக்கீங்க?
இப்போ கடைசியாக நாங்கள் விசிடி கிட்ட இந்த இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போனால் நம்மளுக்கு சரியாக இருக்குது, கடைசியில் நம்ம இந்த விசிடி கிட்ட போனால் தான் ஏதோ ஒரு நியாயம் கிடைக்குமா, நீதி நியாயம் கேட்டுட்டு தான் நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கோம். விசி ஈஸ்வரன் கிட்ட நம்ம வந்து இவர் பண்ணார் அங்கே கேள்விப்பட்டிருக்கோம். அவர் இது அண்ணா மேலே சென்னையில் அங்கே இங்கே பேசியிருக்காரு, எல்லா பக்கம் போகிற சட்டை நல்லா பேசுகிறாரு. கொஞ்சம் எங்களுக்கு டிவியில் அறிவாரியும் எங்களுக்கு தெரியுங்க.
அதை வச்சு நாங்கள் விரிச்ச கொடுத்து ஒரு நீதி கிடைக்குமான்ட்டு நாங்கள் நீதி தேடி தான் அலைஞ்சிட்டு இருக்கோம்.
நீங்க இறுதியா வந்து உங்களை கோவிலுக்குள்ள விடணும், கோவில் சொத்தை அபகரிக்கிறத தட்டி கேட்கணும்.
தட்டி கேட்கணும். நம்ம பழைய கலாச்சாரம் எங்க முறை என்னென்ன இருந்ததோ அதை நாம் அந்த நிர்வாகத்தை அந்த முறையை நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.
செஞ்சுட்டு வரோம். இது சம்பந்தமா பர்கூர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்தீங்களா?
காவல் நிலையம் ரெண்டு விஷயம் கொடுத்தங்க. முளைப்பயிர் போட்டு நான் சாமி இன்ஸ்பெக்டர் அதுக்கு முதல்ல என்ன சொல்லிட்டாருங்க, இந்த இன்ஸ்பெக்டரை வந்து எல்லாம் நீ கோயில் விட்டா சேர்ந்துங்கன்னு அந்தியூரில் செந்தில்குமார் இன்ஸ்பெக்டர் இருந்து அவர்கிட்ட பேசிட்டு நீங்கள் எல்லாம் உட்காரு, எல்லாம் வழிபடு, சாமியெல்லாம் வழிபடுங்கன்னு சொல்லி விட்டாருங்க.
பர்கூர் காவல் நிலைய ஆய்வாளர் தான் செந்தில்குமாருங்களா?
இல்லைங்க, இங்கே அந்தியூர் இன்ஸ்பெக்டர்
இவர் தான் அங்க.
இவர் தாங்க. இவர் நியாயம் சொல்லுங்காட்டி நீ போய் எஸ்ஐ கிட்ட சொல்லிடுறோம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி நல்ல முறையை கும்பிடுங்க, முளைப்பயிர் போடுங்க, கொண்டு போங்கன்னு அப்படிங்க. சரி, முளைப்பயிர் போடுறதுனா நீங்கள் உங்களுக்குள்ளே உட்காந்து முதல்ல ஒரு நாள் நியாயம் பேசிக்கலாம்னு எஸ்ஐக்கு நான் போய் சொன்னீங்க. ஒரு நாள் முக்கியமாக உட்காந்து பேசணுங்க. சரி, அப்போ எல்லாம் கொண்டு வர்றோம் ரெண்டு தரப்பு, நாங்கள் அங்கேயே பர்கூர் வந்து பேசி முடிச்சுக்கலாம், முளைப்பயிர் கொண்டு வர மாதிரி பண்ணிக்கலாம்னு சொன்னோம் அப்படிங்க. சரி வாங்கன்னுங்காட்டி அங்கே பற்றி மறுபடியும் நான் பர்கூர் போய் கேட்குங்காட்டி அவர் என்ன சொல்லிட்டாங்க, சரி நாங்கள் திருவிழா நாளைக்கு ஹெச்ஆர்என்சியில் நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டோம், நீங்கள் ஆர்டர் வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கோயில் கொலை பண்ணுறதுக்கு நீங்கள் வரணும், முளைப்பயிர் கொண்டு வரணும் அப்படிங்க. சரி, அப்படி இருந்தால் நீ ஆர்டர் எங்கே இருக்குதுன்னு எஸ்ஐ கேட்டோம். எஸ்ஐ எங்களுக்கு தெரியாதப்பா, நீங்கள் கோயில் EO கேட்டுக்கங்க அப்படிங்க. பர்கூர் எஸ்ஐ வந்து போய் நீங்கள் இந்த மாதிரி பேசும்போது ஆர்டர் காட்டுங்கன்னு நான் கேட்டோம்.
இப்ப இந்த 6 மாசமா நீங்க இந்த பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, 6 மாசமா.
6 மாசமா இத்தனை அதிகாரிகளும் என்ன பதில் சொல்றாங்க?
ஒரு பதில் இல்லை. நான் போய் மனு கொடுத்துட்டு வர்றது நம்மளுக்கு பதில யாருமே இல்லை, எங்களை மிரட்ட தான் வச்சிருக்காங்க.
இப்ப நீங்க கடைசியா இங்க விசிக
ஆஃபீஸுக்கு இப்போ தான் இப்போ வந்திருக்கோங்க.
அவருங்க யாரை சந்திச்சிருக்கிறீங்க இங்க இருந்து?
இங்கே இந்த மாவட்ட செயலாளர் ஈஸ்வரன் தான் சந்திருக்கோங்க.
அவர் என்ன சொல்றாரு?
அவர் நான் பிரச்சனை சால்வ் பண்ணி கொடுத்துருவோம், அதிகாரி கிட்ட கொண்டு போவோம், இந்த சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை அதை எடுத்து நாம் பண்ணிக்கலாம், என்ன ரூல்ஸோ அதை வச்சு நான் பண்ணிக்கலாம், உள்ளது உள்ளபடின்னு சொல்லியிருக்காரு. நம்ம தான் நம்ம வந்து பேட்டி கொடுத்துருக்கோங்க. என் பேர் தொட்டையனுங்க.